ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்கிர பெயர்ச்சி என்பது அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஜூன் மாதத்தில் அபரிமிதமான வளர்ச்சி, ராஜயோகம், இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து உங்கள் இல்லத்தோட கதவை தட்டக்கூடிய ஒரு பொன்னான காலம்தான் வரக்கூடிய ஜூன் மாதம். விருச்சிக ராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கடன் தொல்லை முதல்ல தீர்ந்து போகும். ஒரு மனுஷனுக்கு கடன் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு மனிதரை தவிர வேற யாராவது இந்த பிரபஞ்சத்தில் சந்தோஷமாக இருக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. கடன் தாங்க ஐயா எனக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தையும் மன சோர்வையும் கொடுக்குது. இந்த கடனால தான் என் குடும்பத்தில் நிம்மதியே இல்லை. இந்த கடனால தான் எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சும் போயிருக்கு. அப்பேற்பட்ட மிகப்பெரிய இன்னல்களை கொடுத்த கடன் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தீர்ந்துவிடும். சுக்கிர பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய ஒரு சாதகமான பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகும்போது அவருடைய குணாதிசயங்களும் கொஞ்சம் மாறதான் செய்யும். நமக்கு சாதகமான விஷயங்கள் பல நடக்கலாம், பாதகமான விஷயங்கள் ரெண்டு மூணு நடக்கிறது இயல்பு தான். அந்த ரெண்டு மூணையும் நாம் நமக்கு சாதகமாக எப்படி மாற்றிக்கிறது அப்படின்ற சூட்சமத்தை தான் இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் அதிகாலையில் எந்திரிச்சு ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பதுக்குள்ள உங்களால் உங்களுடைய பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையுமே அந்த தெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களால் சொல்ல முடியுமே. ஆனால் அடுத்த நிமிஷமே இந்த பிரபஞ்சம் உங்களுடைய விருப்பங்களையும் எண்ணத்தையும் அப்படியே உங்கள் கிட்டேருந்து கிரகிச்சுக்கிட்டு தக்க சமயம் வரும்போது நீங்கள் கேட்ட அத்தனையுமே உங்களுக்கு அப்படியே திருப்பி தரப்படும். இந்த பிரபஞ்சத்தோட விதியும் அதுதான். இந்த ரகசியம் தெரியாதவர்கள் இன்னமும் தோத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு எங்கேயோ போய் உச்சாணியில் உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்களும் நாளையில இருந்து அதிகாலையில எந்திரிச்சு, கஷ்டமாக தான் இருக்கும், அலுவலகத்துக்கு போய் காலையிலேயே நாம் ஏழரை மணிக்கெல்லாம் உள்ளே சேர வேண்டிய நிலைமை இருக்கும்போது இன்னமும் அதிகாலையில் எந்திரிக்கிறது அப்படின்றது மிக சிரமமான விஷயம்தான். அத்தனை சிரமங்களையும் தாண்டி சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு பச்சை தண்ணி கூட சாப்பிடாம பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த பிரபஞ்சமே நிசப்தமாக இருக்கும் அந்த சமயத்தில் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு மேலே அனுப்பும் போது பிரபஞ்சம் அதை அப்படியே கிரகிச்சுக்கிட்டு உங்களுக்கு அப்படியே திருப்பி தரப்படும். இதுதான் சித்தர்களும் தேவர்களும் ரிஷிகளும் அறிந்த ரகசியம். ரிஷிகளும் சித்தர்களும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் அவங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையுமே இறைவனிடமும் இந்த பிரபஞ்சத்திடமும் கேட்டு சாதிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ரகசியம் தெரிந்தவர்கள் இன்னமும் இந்த பூமியில நல்லா தான் இருக்காங்க. தெரியாதவங்க தோத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் தோத்துக்கிட்டே தான் இருக்காங்க. தெரியல அப்படின்றது உங்களுடைய தவறு இல்லை, இயலாமை தான். நீங்கள் இன்னைக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பிரபஞ்சம் இந்த விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தே ஆக வேணும் அப்படின்னு விதி முடிவு செஞ்சிருக்குங்க ஐயா. இதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா எத்தனையோ வீடியோக்கள் இருக்கும் போது இதை நீங்கள் ஏன் பார்த்தே ஆகணும் அப்படின்ற அவசியம் ஏற்பட்டது. எல்லாமே காலத்தின் கோட்பாட்டோட தான் நடந்துக்கிட்டு இருக்கு. விருச்சிக ராசியில் இருக்கும் அனைத்து அன்ப ஏன் அனைத்து ஜீவராசிகள்னே சொல்லலாம், அத்தனை பேருக்குமே ஒரு பொன்னான பொக்கிஷமான மாதம் தான் வரக்கூடிய ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் இருக்குது. கோல் செய்யாததை நாள் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால் நீங்கள் எந்த நாளில் வேணாலும் எந்த விதமான ஒரு சுப காரியத்தை வேணாலும் தொடங்கலாம். அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தான் கொடுக்கும் அன்பர்களே. தயக்கமே வேணாம், கலக்கமே வேணாம், குழப்பமே வேணாம். ஐயையோ நம்ம இதை ஆரம்பித்தா இது தோல்வியில் போய் முடிஞ்சிருமோ, இதை நம்மளால் கடைசி வரைக்கும் கொண்டு போய் முடிக்க முடியாதோ அப்படின்ற எந்த விதமான தயக்கமுமே வேணாம் அன்பர்களே. நீங்கள் போகிற பாதை எல்லாமே வெற்றி பாதை தான். சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்க போகுது. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க. ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, விருச்சிக ராசியா, ஐயையோ அவர்கிட்டலாம் போய் பேசவே கூடாதுப்பா, அவர் தேளு கொட்டுறா மாதிரி கொட்டுவார். ஆமாங்க ஐயா, தேளு கொட்டுறா மாதிரி தான் கொட்டுவீங்க. ஏன்னா உங்களுடைய சுபாவம் அது. தேளு சும்மா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது யாரையாவது போய் கொட்டுமா? தேளை யாராவது தொந்தரவு பண்ணால் மட்டும்தான் அது கொட்டும். அதற்கான பாதுகாப்புக்கு வச்சிருக்கிறது தான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கொடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யாராவது ஆபத்தை விளைவிக்கணும்னு நினச்சி உங்களை நெருங்கி கிட்ட வந்தாங்கன்னா அந்த ஆபத்தை அவங்களுக்கு நீங்களே கொடுத்துருவீங்க. இதற்கான அர்த்தம் புரிந்தவர்கள் விருச்சிக ராசியை இப்பொழுதும் நேசித்து கொண்டே தான் இருப்பாங்க. இதுக்கான அர்த்தம் புரியாதவங்க உங்களை வெறுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பரவாயில்ல, வெறுத்தா வெறுத்துட்டு போகட்டும். உற்றார் உறவினரே விருச்சிக ராசியை நேசிக்காத போது யாரோ மூணாவது மனுஷன் வெறுத்தா என்ன, வெறுக்கலைனா என்ன, நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் முன்னாடி எத்தனை நாள் தலை குனிஞ்சு நீங்கள் வாழ்ந்தீங்களோ, கூனி குறுகி வாழ்ந்தீங்களோ, அத்தனை காலங்களுமே மறைந்து நீங்கள் அவர் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு பொன்னான பொக்கிஷமான காலம் பிறந்து விட்டது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே சுபிக்ஷமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். வாகனம் பாக்கியம் இருக்குதுங்க ஐயா. புது வாகனம் கண்டிப்பாக வாங்கியே தீருவீங்க. மண் மனை கண்டிப்பாக வாங்குவீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு கால் நிலமாவது கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. சுக்கிர பெயர்ச்சி அவ்வளோ சாதகமாக இருக்குது. விவாகம் நடந்தே தீரும். இது நாள் வரைக்கும் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி எட்டு வயசு ஆகியிருக்கும், கல்யாணம் தள்ளி தள்ளி போயிருக்கும். அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி, ஆஹா தீர்ப்பு இப்படி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எத்தனை வாய்தால எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைத்தே தீரும் அன்பர்களே. கலக்கமே வேணாம், தைரியமாக இருங்க. நீங்கள் நினச்சது நடந்தே தீரும். பிரம்மன் உங்கள் தலைவிதியை எப்படி வேணாலும் எழுதி வைக்கட்டும், ரெண்டு மூணு கிறுக்கல் கூட கிறுக்கி வைக்கட்டும், அது அத்தனையுமே மாற்றக்கூடிய சக்தி உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையில் தான் இருக்குது. அதிகாலையில் எந்திரிச்சு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து எந்த விதமான இடைவெளியுமே இல்லாமல் செஞ்சு முடிங்க. இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை உங்களுக்கு திருப்பி தந்தே தீரும். ஆனால் அதை தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேரால் சுலபமாக செய்யவே முடியாது. காரணம், உங்களுடைய கர்ம வினை உங்களை அதை செய்யவே விடாது. ஒரு மனிதனுக்கு கர்ம வினை சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் அவர் நினைத்த அத்தனை விஷயங்களையுமே எந்த விதமான தங்கு தடையின்றி அவரால் செய்ய முடியும். கர்ம வினை பாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு இன்னல்கள் தடங்கல்கள் வந்தே தீரும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் செஞ்சு முடிக்க வேணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். என் சார்பாகவும் நானும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து வெற்றிகரமாக முடிக்க வேணும் அப்படின்னு விண்ணப்பத்தை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும், வெற்றி உங்களுக்கு தான். ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்கள் நினைத்தது நடந்தே தீரும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.